ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 348வது ஸ்லோகம். கொஞ்சம் விசேஷமான ஸ்லோகம். ஸ்லோகம் கொஞ்சம் பெருசாக இருக்கும் பாருங்க. இப்படி இருக்கு. வ்யஜந்த்யேதே விபவம் அனகம் ரஞ்சயந்தஹ ஸ்ருதிஹ நஹ பிராத்வம் ரங்கக்ஷிதிபதி பதம் பாதுகே தாரயந்த்யாः நாதைஹ அந்தர்நிஹித நிகமைஹ நந்தன உத்யான பிருங்கா திவ்யைஹ புஷ்பைஹ ஸ்நாபிதவபுஷோ தேவி சௌஸ்நாதிகாः தே வ்யஜந்த்யே தே விபவம் அனகம் ரஞ்சயந்தः ஸ்ருதிः நः பிராத்வம் ரங்கக்ஷிதிபதி பதம் பாதுகே தாரயந்த்யாः நாதைः அந்தர்நிகித நிகமைः நந்தன உத்யான பிருங்கா திவ்யைः புஷ்பைः ஸ்நாபிதவபுஷோ தேவி சௌஸ்நாதிகாः தே. சௌஸ்நாதிகாः தே, உங்களுக்கு திருமஞ்சனமாகிவிட்டதா அப்படின்னு கேட்குறதா. யார் கேட்குறான்னு பாருங்க. பாதுகா பாதுகே தேவி, பாதுகையே தேவியே, ரங்கக்ஷிதிபதி பதம் ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடிகளை பிராத்வம் அடக்கத்துடன் தாரயந்தியாக தாங்கிக் கொண்டிருக்கிறீர், பாதுகாப்பும் செய்கிறீர். பாதுகையே, பெருமாளுடைய திருவடியை நீங்கள் தாங்கி கொண்டிருக்கிறீர்கள், பாதுகாக்கவும் செய்கிறீர்கள். ஆச்சா. திவ்யைஹி புஷ்பைஹி ஸ்னபித வபுஷோ, தேவலோக புஷ்பங்களால் அபிஷேகம் செய்யப்பட்ட திருமேனியை உடையவர்கள் நீங்கள். ஸ்னாபிதானா அதில் திருமஞ்சனம் செய்யப்படுறது, வபுஷோனா திருமேனி. புஷ்பைஹி ஸ்னபிதா வபுஷோ, புஷ்பங்களால் அபிஷேகிக்கப்பட்ட திருமேனி உடையர், அபிஷேகம் செய்யப்பட்ட திருமேனி உடையவர் நீங்கள் அப்படின்னு புரிஞ்சு. அப்புறம் மேற்கொண்டு பார்க்கிறோம். நந்தன உத்யான பிருங்காக, இந்த மலர்களோடு வந்த தேவலோக நந்தவன வண்டுகள், இந்த வண்டுகள் அந்த பெருமாள் இந்த பாதுகையை அபிஷேகம் செய்கிறது இந்த தேவலோக மலர்கள், அந்த மலர்களோடு வந்த அந்த தேவலோக நந்தன வண்டுகள் நிகமைஹி அந்தர்நிகித நாதைஹி வேத ஒலியை உள்ளடக்கிய ரீங்காரத்தால். அவன் ரீங்காரம் பண்ணுறான், அது வேத ஒலி மாதிரி இருக்கான். அதான் அந்த அந்தர்நிகிதாங்கிறது வேதத்தை உள்ளடக்கியன்னு அர்த்தம். இல்லை வேத ஒலியை உள்ளடக்கிய ரீங்காரம் நாதைஹி. தே சௌஸ்நாதிகாஹ உங்களுக்கு திருமஞ்சனமாகிவிட்டதா என்று கேட்பது போல் இருக்கிறது. பாதுகையை பார்த்து வண்டுகள் கேட்குற மாதிரி இருக்கான். தே உங்களுக்கு சௌஸ்நாதிகாக உங்களுக்கு திருமஞ்சனம் ஆகிவிட்டதா என்று கேட்பது போல் இருக்கிறது. அது அவருக்கு நான் எங்களுக்கு ஸ்ருதீஹி இந்த வண்டுகளின் வேத ஒலியை ஒத்த ரீங்காரம் ரஞ்சயந்தியா செவிக்கு இனிதாக இருக்கிறது. மேலும் தே அனகம் விபவம், தேனா உங்களுடைய, அனகம்னா அப்பழுக்கற்ற, விபவம் மேன்மையை வியஜந்தியே பறைசாற்றுகின்றன அப்படியும் தோன்றது எங்களுக்கு. அர்த்தமாகுது உங்களுக்கு? வண்டுகளை பற்றி பேசுகிறார். தேவலோகத்தில் வந்த புஷ்பங்களில் இருக்கிற வண்டுகள் அவைகள் ரீங்கரிப்பது வேத ஒலியைப் போல் இருக்கிறதாம். அந்த வேத ஒலியினால் அவர்கள் பாதுகையை கேட்குறதான், உங்களுக்கு திருமஞ்சனம் ஆகிவிட்டதா, உங்களுக்கு அபிஷேகம் ஆகிட்டான்னு கேட்குற மாதிரி இருக்கான். இந்த வேத ஒலியை உள்ளடக்கிய அந்த ரீங்காரம் எங்களுக்கு செவிக்கு இனிமையை தருகிறது. அதே சமயம் பாதுகையே உம்முடைய அனகம்னா அப்பழுக்கற்றவன் அர்த்தம். அனகா அப்படின்னா அப்பழுக்கற்றவன் அர்த்தம். அந்த அப்பற்றழுக்க அப்பழுக்கு அற்ற மேன்மையை வியஞ்சந்தியே பறைசாற்றுகின்றன, வெளி உலகுக்கு தெரியப்படுத்துகின்றன உம்முடைய மேன்மையை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிக்கலாமா? வியஞ்சந்தியே தே விபவம் அனகம் ரஞ்சயந்தஹ ஸ்ருதிஹி நஹ பிராத்வம் ரங்கக்ஷிதிபதி பதம் பாதுகே தாரயந்த்யாஹ நாதைஹ அந்தர்நிஹித நிகமைஹ நந்தன உத்யான பிருங்கா திவ்யை புஷ்பைஹ ஸ்நபித வபுஷோ தேவி சௌஸ்நாதிகாः தே. பிருங்கானா வண்டுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.